Q five TV நேயர்களுக்கு வணக்கம். இந்த வாரம் Q five TV cinema செய்திகள் நிகழ்ச்சியில் வரும் வாரம் வெள்ளிக்கிழமை, அதாவது செப்டம்பர் அஞ்சு திரைக்கு வரவிருக்கும் படங்களை பார்ப்போம். முதலில் ஏ ஆர் முருகதாஸ் இயக்கத்தில் நடிகர் சிவகார்த்திகேயன் ஹீரோவாக, துப்பாக்கி வித்யுத் ஜமால் வில்லனாக நடிக்கும் மதராசி திரைப்படம் வெளியாகிறது. மேலும் கே பி ஒய் பாலா நாயகனாக நடிக்க காந்தி கண்ணாடி என்ற திரைப்படமும், அனுஷ்கா மற்றும் விக்ரம் பிரபு நடிக்கும் காட்டி என்ற திரைப்படமும், வெற்றிமாறன் தயாரிப்பில் பேர்ட் கேர்ள் என்ற சர்ச்சைக்குரிய திரைப்படமும் வெளியாகிறது. சிறிய படங்களாக, அதாவது சின்ன பட்ஜெட் படங்களாக காயல் மற்றும் கதவு திறந்திடு என்ற படங்களும் வெளியாகிறது. மீண்டும் அடுத்த Q five cinema நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்போம். அதுக்கு முன்னால் நீங்கள் இந்த Q five சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களோட நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். வாழ்த்துக்கள், நன்றி.